மக்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் உங்கள் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற மன்னார்குடி பஸ் ஸ்டாண்ட் தாங்க வந்திருக்கோம். 5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நானும் இதே மன்னார்குடி பஸ் ஸ்டாண்ட் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அப்போ இருந்ததை விட பல மடங்கு பெருசாகவே இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து இப்போ கட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 1.5 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா ரொம்ப துரிதமான முறையில் தான் இந்த பஸ் ஸ்டாண்ட் ஒர்க்லாம் நடந்துட்டு வந்திருக்கு. கிட்டத்தட்ட 46 கோடி ரூபா மதிப்பீட்டில் இந்த பஸ் ஸ்டாண்ட் கட்டப்பட்டிருக்கு. முன்னே இருந்த பஸ் ஸ்டாண்டோட பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டுக்கு நிறைய வந்து வசதிகள் மேம்படுத்தப்பட்டிருக்கு. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளார 217 கடைகள் மேலே கட்டப்பட்டிருக்கு. இந்த கடைகளில் நிறைய கடைகள் வந்து பூட்டப்பட்ட நிலையில் தான் நான் பார்த்தேன். ஃப்யூச்சரில் பேசஞ்சர்ஸோட டிமாண்டை பொறுத்து இந்த கடைகள்லாம் ஓப்பன் பண்ணப்படும்னு நான் நினைக்கிறேன். மன்னார்குடியிலேருந்து எந்தெந்த ஊருக்குலாம் ஃப்ரீக்வெண்ட் பஸ் சர்வீஸ் அவைலபிளாக இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். மன்னார்குடியிலேருந்து தஞ்சாவூர், திருச்சி, திருவாரூர், நாகப்பட்டினம், பட்டுக்கோட்டை, கும்பகோணம், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, வேதாரண்யம் இது போன்ற ஊர்களுக்கு அடிக்கடி இங்கேருந்து பஸ் சர்வீஸ் இருக்குது. அடிஷ்னலாக ஒரத்தநாடு, முத்துப்பேட்டை, பெருகவளந்தான், அப்புறம் எடுமலையூர் இது போன்ற ஊர்களும் இங்கேருந்து அடிக்கடி பஸ் சர்வீஸ் இருக்குது. தமிழகத்தின் மேற்கு மாவட்டங்களாக கூடிய கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் இது போன்ற ஊர்களுக்கெல்லாம் பஸ் சர்வீஸ் இருக்குது. ஆனால் டைமிங் பேஸில் தான் பஸ்ஸஸ் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை தவிர்த்து சென்னை, பெங்களூர் கூடிய setc பஸ் சர்வீஸுமே அவைலபிளாக இருக்குது. ஆனால் எல்லாமே டைமிங் பேஸில் தான் ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. மன்னார்குடியிலேருந்து வட மாவட்டங்களாக இருக்கக்கூடிய சென்னை, காஞ்சிபுரம், வேலூர் இது போன்ற ஊர்களுக்கும் பஸ் சர்வீஸ் இருக்குது. ஆனால் லிமிட்டடாக தான் ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. மதுரை, காரைக்குடி, திண்டுக்கல், பழனி, கம்பம் இது போன்ற ஊர்களுக்குமே பஸ் சர்வீஸ் இருக்குது. ஆனால் லிமிட்டடாக தான் இருக்குது. நாம் வந்த சமயத்தில் இந்த பஸ்ஸஸ் எல்லாம் பார்க்க முடியல. ஒருவேளை அந்த பஸ்ஸஸ் அரைவாகிற சமயத்தில் நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணாமல் இருந்தாலும் இருந்திருக்கலாம். நாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண சமயத்தில் ஃபெஸ்டிவல் சீசன்றனால அந்தளவுக்கு பஸ்ஸஸோட போக்குவரத்து அவ்வளோவா இல்லை. ஒருவேளை ஃபெஸ்டிவல் சீசன் இல்லாமல் மற்ற நாட்கள்லாம் வந்தால் கூட பஸ்ஸஸோட எண்ணிக்கை நிறையவே நம்ம பார்க்க முடியும். இருந்தாலும் நிறைய பேர் வந்து மன்னார்குடியை தாண்டி நிறைய மக்கள் ட்ராவல் பண்ணக்கூடிய இந்த திருத்துறைப்பூண்டி, அப்புறம் வேதாரண்யம், முத்துப்பேட்டை இது போன்ற மக்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த பஸ்ஸஸ்க்காக நிறைய நேரம் வெயிட் பண்ணிட்டு தான் நம்மளால் பார்க்க முடியுது. அதே நேரத்தில் இங்கே கூடிய பார்க்கிங்கும் ஓரளவு நல்லா டீசெண்டான, நல்லா ஸ்பேசியஸான பார்க்கிங்காக தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இதற்கு முன்னாடி 2 பஸ் ஸ்டாண்டாக இருந்ததை இப்போ மெர்ஜ் பண்ணி ஒரே பஸ் ஸ்டாண்டாக கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த பஸ் ஸ்டாண்ட் பார்த்திங்கன்னா ஒரு பாதி வந்து திருவாரூர், நாகப்பட்டினம், அப்புறம் லோக்கல் பஸ்ஸஸ் எல்லாம் போகிறதுக்கு புறப்படுறதுக்குன்னு ஒரு சைடு பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திருச்சி, பட்டுக்கோட்டை, கும்பகோணம், அப்புறம் சென்னை, வேலூர், காஞ்சிபுரம், மதுரை இது போன்ற பகுதிகள் போகக்கூடிய பஸ்ஸெல்லாம் வந்து இன்னொரு பக்கம் நிறுத்தி வச்சுருப்பாங்க. இப்போ இது எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணி ஒன்றா கட்டி வச்சுட்டாங்க. ஓரளவுக்கு பார்க்கிங்கெல்லாம் பார்த்தோம்னா நல்லா டீசெண்டான, நல்லா ஸ்பேசியஸான பார்க்கிங்காக தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த முத்துப்பேட்டை, பட்டுக்கோட்டை, திருத்துறைப்பூண்டி இது போன்ற ஊர்களுக்கு போகக்கூடிய பஸ்ஸஸ் எல்லாம் இங்கே தான் வந்து நிறுத்துவாங்க. ஃபெஸ்டிவல் சீசன்னால அவ்வளோ பஸ்ஸஸ் வந்து இல்லை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நிறைய மக்களோட கூட்டம் நிறையவே இருந்துச்சு இந்த மன்னார்குடி பஸ் ஸ்டாண்டில்.
பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஷாப்ஸ் எல்லாம் மோஸ்ட்லி க்ளோஸ் பண்ணி தாங்க இருந்துச்சு. வெளியில் இருக்கக்கூடிய நிறைய ஷாப்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கதா நம்மளால் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பிளாட்ஃபார்ம் தான் பார்த்தீங்கன்னா திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருச்சி, அப்புறம் தமிழகத்தின் மேற்கு மாவட்டங்களாக இருக்கக்கூடிய கோயம்புத்தூர், திருப்பூர் இது போன்ற ஊர்களுக்கும், அப்புறம் மதுரை, சேலம் இது போன்ற ஊர்களுக்கும் இங்கே தான் பஸ்ஸஸ் எல்லாம் டிபார்ட் ஆகிற மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணிட்டு நம்மளை சப்போர்ட் பண்ண ஆரம்பிங்க guys. 98% of people subscribe பண்ணாமல் தான் பார்த்துட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னொரு நெக்ஸ்ட் ஜேர்னியில் திரும்பவும் சந்திப்போம். From and then bye bye from M Rajaram.